எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்கிறதா நினைச்சுக்கிட்டு நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய சொந்த கட்சிக்கு தேசிய நலன் அப்படின்னு சொல்லும் போதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு இக்கு இடிக்குது. தேசிய நலன்ற ஒரு இக்கு வச்சிருக்கிறார்கள். அந்த இக்குக்கான அழுத்தம் என்னன்னாக்கா, பாமக பாஜகவோடு சேர தயாராகி விட்டது. பாசிசத்தோடு நாசிசம் எப்படி ஒன்று சேர்வது புதியதில்லையோ அது போல மதவாதத்தோடு ஜாதியவாதம் கை கூடுவது வந்துட்டு ஒன்றும் பெரிய ஒரு விஷயமே இல்லை. ஜாதியையும் மதத்தையும் வைத்துக் கொண்டு அரசியல் செய்தால் இது வடமாநிலம் அல்ல, தமிழ்நாடு. இங்க வந்துட்டு அது எடுபடாது. அதிமுகவை எப்படி உறவாடி கெடுத்தார்கள் அப்படின்றது தெரியும். உறவாடி கெடுத்து அதை சின்னாபின்னமாக்கி உடைத்து விட்டார்கள். பாஜகவை நம்பி பாமகவை கொண்டு போய் பாஜகவோட கூட்டணியை வைத்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் கட்சி காணாமல் போயிடும். பாஜக அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியல் புறக்கணிக்கப்பட வேண்டிய கட்சி. ஸ்வீட் பாக்ஸுக்காக நீங்க கூட்டணி வைத்து தயவு செய்து உங்களுடைய கட்சிகளை இழந்து விடாதீர்கள். வணக்கம் தோழர்களே. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைக்கிறதா நினைச்சுக்கிட்டு நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய சொந்த கட்சிக்கு சூனியத்தை வச்சுட்டாரோ அப்படின்ற தோன்ற அளவுக்கு தான் சென்னையில் நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அவர் பேசிய பேச்சுகள் வந்து காட்டுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வருகின்ற மக்களவை தேர்தலில் மும்முனை போட்டி அப்படின்றது மிக தெளிவாக உருவாகி இருக்கிற சூழல்ல ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி சார்பில் திமுக தலைமையில திமுக, விசிக, காங்கிரஸ், இடதுசாரிகள், மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகள் ஒரு பக்கம் கூட்டணி அமைக்கிறதுக்காகவும், ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக வந்துட்டு தனி அணியாகவும் பாஜக தனி அணியாகவும் செயல்பட இருக்கிறாங்க. ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியில இருந்த பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளோட நிலைப்பாடுகள் என்ன அப்படின்றது மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்விகளா இருந்த சூழல்ல தான் இன்னைக்கு பாமக வந்துட்டு தன்னுடைய நிலைப்பாடை வந்துட்டு மூடி மறைச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு மிக வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க. யாருடன் கூட்டணி அப்படின்றத வந்துட்டு காட்டியிருக்கிறாங்க. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா திரு ராமதாஸ் அவர்களுக்கு முன்னாடி பேசிய திரு anbumani ramadoss அவர்கள் பேசிய பேச்சும் நாம கவனிக்கப்பட வேண்டியதா இருந்தது. அவருடைய கேள்வி என்னன்னாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட திமுக கட்சியானது பதினெட்டு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்ட அதிமுக கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஐந்தே ஆண்டுகள்ல ஆட்சியை பிடிக்குது. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தி நான்கு ஆண்டுகளாகி ஆட்சியை பிடிக்க முடியாத சூழல்ல தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதோடு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் யாரோட நாம கூட்டணின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம், ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. இது வந்து மேடைக்கான பேச்சா இருந்தாலும் ஏன்னா வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு யாரோட கூட்டணி போகலாம் போகக்கூடாதுன்றதை இவர்களெல்லாம் முன்கூட்டியே பேசி வச்சுட்டாங்க. அது கட்சி நிர்வாகிகள் மூலியமா சொல்லப்படுறதா காட்டிக்கிட்டு இருக்காங்களே தவிர கூட்டணி யார் கூட போகணுன்றதை மிக தெளிவாகவே முன்னெடுச்சுட்டாங்க. இவர்களுக்கு பின்னால் தொடங்கப்பட்ட தேமுதிக கட்சி கூட பாத்தீங்கன்னா இரண்டு தேர்தல்கள்ல தனித்து நின்று போட்டியிட்டு தங்களுடைய வாக்குகளை உறுதி செய்து காட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்துட்டு ஆஹ் அதிமுகவோட கூட்டணிக்கே போறாங்க. நாம் தமிழர் கட்சி சொல்லவே வேண்டாம், தொடர்ந்து வந்துட்டு தனித்து போட்டி அப்படின்னு சொன்னாலும் அவர்களும் சிறு சிறு இயக்கங்களோட சிறு சிறு கட்சிகளோடும் கூட்டணியை வைத்து கொண்டுதான் தேர்தலை சந்திக்கிறாங்க. என்னன்னாக்கா எல்லாருமே நாம் தமிழர் அப்படின்ற பேர்னால இதாகுது. ஆனா நாம் தமிழர் என்னைக்கு தனித்து போட்டி இல்லை. அவங்க வந்து சிறு சிறு கட்சிகளோடையும் சிறு சிறு அமைப்புகளோடையும் கூட்டணி வைத்து கொண்டுதான் தேர்தலில் நிற்கிறார்கள். இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. ஆஹ் திரு அன்புமணி அவர்கள் வந்துட்டு பேசின பேச்சோட இது பார்த்தீங்கன்னாக்கா அது மேடைக்கான வேதனை பேச்சை தவிர உள்ளார இவர்கள் கூட்டணி உறுதி செய்து கொண்டார்கள், யாருடன் கூட்டணிக்கு செல்வது அப்படின்றது மிக தெளிவாகவே தெரியுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அவருக்கு பிறகு பேசிய திரு ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிர்வாகிகளின் ஆசைப்படியே வந்துட்டு கூட்டணி அமைத்துதான் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறோம். அவர் சொன்ன வார்த்தைகள் தனித்து நின்றாலும் சரி கூட்டணி நின்றாலும் சரி ஏழு தொகுதிகளில் வந்து நம்ம வென்றாக வேண்டும் அப்படின்னு வந்துட்டு ஒரு அடிக்கோடிட்டு இருக்கிறாரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஏழு தொகுதின்றது அவர் சொன்னாக்கா கிட்டத்தட்ட கூட்டணிக்கு போகும்போது ஆறு தொகுதிகளை கண்டிப்பா வந்துட்டு அவங்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆறு தொகுதினாக்கா கிட்டத்தட்ட அறுநூறு ஸ்வீட் பாக்ஸ் நினைச்சுக்கோங்க. ஒரு ஸ்வீட் பாக்ஸ் ஒரு கோடின்னு கூட நீங்க கணக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா கூட்டணி பேச்சுகளும் பாத்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் கணக்கோட தான் பேசப்படுது. கிட்டத்தட்ட அறுநூறு ஸ்வீட் பாக்ஸுகள் வந்து கேட்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு வெளிப்படுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது அவர் சொன்னது என்னன்னாக்கா மாநில நலனிலும் தேசிய நலனிலும் அக்கறையுள்ள கட்சிகளுடன் கூட்டணி அப்படின்னு ஒரு கோடை போட்டிருக்கிறாரு. மாநில நலன் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு வந்து வெளிப்படையா தெரியுது. இந்த தேசிய நலன் அப்படின்னு சொல்லும் போது தான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு இக்கு இருக்குது. இந்த இடத்துல தேசிய நலன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது தேசிய கட்சிகளை தான் சொல்ல முடியும். நிச்சயம் இடதுசாரிகள் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரியான ஜாதிய உணர்வு தூண்டக்கூடிய கட்சிகளோடு சேர மாட்டாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சி, அவங்க கண்டிப்பா திமுகவோட கூட்டணியில இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியில மிகவும் ஆஹ் வலுவான உறவாக இருக்கக்கூடியது திமுக காங்கிரஸ் உறவுன்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படிங்குள்ள வந்துட்டு காங்கிரஸோட இல்ல, இவர் வச்ச இந்த தேசிய நலன்ற ஒரு இக்கு வச்சிருக்காரு இல்லைங்க, அந்த இக்குக்கான அழுத்தம் என்னன்னாக்கா ஆஹ் பாமக பாஜகவோடு சேர தயாராகி விட்டது, தங்கள் கூட்டணியை புதுப்பிக்க தயாராகிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது பாசிசத்தோடு நாசிசம் எப்படி ஒன்று சேர்வது புதியதில்லையோ அது போல மதவாதத்தோடு ஜாதியவாதம் கை கூடுவது வந்துட்டு ஒன்றும் பெரிய ஒரு விஷயமே இல்லை. நாம இந்த விஷய இடத்துல ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. திரு அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொன்னார் இல்லைங்களா, முப்பத்தி நான்கு ஆண்டுகளாகியும் பாமக வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஆட்சியை பிடிக்க முடியல, இன்னும் வந்துட்டு யார்ட்ட கூட்டணி கூட்டணின்னு சொல்லிதான் பேசிட்டு இருக்கோம்னு வேதனை தெரிவிச்சார் இல்லைங்களா.
அதுக்கு முழு முதல் காரணமே வந்து பாத்தீங்கன்னாக்கா திரு ராமதாஸ் அவர்கள் தான். ஒடுக்கப்பட்ட சமூகங்களை தவிர மற்ற சமுதாய அமைப்புகளை, மற்ற ஜாதி அமைப்புகளை ஒன்று சேர்த்து எப்போ ஒரு கூட்டணியை அவர் அமைக்க ஆரம்பிச்சாரோ அப்பவே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் சமூக நீதி அரசியல் வந்து ஜாதி ரீதியான அரசியலுக்குள்ள போக ஆரம்பிச்சாரு. அன்னைக்குதான் பாமகவுக்கான வீழ்ச்சியும் ஆரம்பிச்சதுன்றத திரு அன்புமணி அவர்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் எப்பவுமே சொல்றதை இது Maichennai three sixty channel அடிக்கடி சொல்லப்படுற விஷயம். அனைத்து விருந்தினரிடம் வைக்கப்பட்ட கேள்வி என்ற சாரமே இதுதான். இரண்டு தலைமுறைகள் மருத்துவராக படித்து பட்டம் பெற்று மருத்துவராக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த திரு அன்புமணி அவர்களும் திரு ராமதாஸ் அவர்களும் இன்னைக்கு வந்துட்டு ஜாதிய தலைவராக சுருங்கிட்டாங்க. ஆனா அனைத்து சமுதாயத்து மக்களுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதல் தலைமுறை பட்டதாரி தான். கிட்டத்தட்ட அவருக்கு அவர் சாதாரண சூழலை படிச்சு வளர்ந்து இன்னைக்கு வந்துட்டு அரசியல்ல வந்துட்டு அவருடைய ஆரம்பகால அரசியல்ல சில பேச்சுகள் வந்துட்டு விரும்பத்தகாதவா இருந்தாலும் இன்னைக்கு அவர் எந்த அளவுக்கு பண்பட்டு நிற்கிறார் அப்படின்றதையும், எப்படி அனைத்து சமுதாய இளைஞர்களாலும் மக்களாலும் கவரப்பட்டிருக்கிறார் அப்படின்றதையும் திரு அன்புமணி அவர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஜாதியையும் மதத்தையும் வைத்துக் கொண்டு அரசியல் செய்தால் இது வடமாநிலம் அல்ல, தமிழ்நாடு, இங்க வந்துட்டு அது எடுபடாதுன்றதை திரு அன்புமணி அவர்களால் புரிந்து கொண்டு இனிமேலும் ஜாதியையும் மதத்தையும் விட்டொழித்து மக்களுக்கான சமூக நீதி பாதையில் பாமகவை பயணப்பட வைப்பாரே. ஆனால் பாமகவின் எதிர்காலம் இருக்கும். எப்ப இவர் வந்துட்டு பாஜகவோட கூட்டணி என்ற நிலைமைக்கு போயிட்டாங்களோ, அதாவது வந்துட்டு ராம்விலாஸ் பஸ்வானுக்கும் உத்தவ் தாக்கரே கட்சிக்கும் இன்னும் வட மாநிலத்துல ப பல கட்சிகளை எப்படி உறவாடி கெடுத்ததோ பாஜக, அதே மாதிரி அது ஏன் தமிழ்நாட்டிலே எடுத்துங்களேன், அதிமுகவை எப்படி உறவாடி கெடுத்தார்கள் அப்படின்றது தெரியும். உறவாடி கெடுத்து அதை சின்னாபின்னமாக்கி உடைத்து விட்டார்கள் அப்படின்றது நல்லா தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சியோட பிரச்சனை தீரவே மாட்டாங்குது. ஒருத்தர் விட்டு கொடுத்தாலும் இன்னொருத்தர் இன்னும் ரெண்டு பேர் விட்டு கொடுக்காத சூழல்ல தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துட்டு நிச்சயம் பாஜகவுக்கு உருவாகும். ராம்விலாஸ் பஸ்வானுடைய லோக் ஜன்சத் கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்துட்டு அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய தம்பியையும் அவருடைய மகனையும் மோத விட்டு கட்சியை முடித்து கட்டினார்களோ அதே நிலைமை கண்டிப்பா பாமகவிற்கும் பாஜக ஏற்படுத்தும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க எடுத்திருக்கின்ற பாஜகவுடன் கூட்டணி என்ற தற்கொலை முடிவை மறுபரிசீலனை செய்ய வைத்தீர்கள் என்றால், ஏன்னா நீங்க வந்து மேடைக்கு வேணா கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்பட்டு பேசியிருக்கலாம். ஆனா வந்துட்டு உண்மையிலே உங்களுடைய நிலைப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா நீங்களும் திரு ராமதாஸ் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுதான் கட்சியின் குரலாக, கட்சி நிர்வாகிகளின் குரலாக எதிரொலிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இருவரும் உங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றினீர்கள் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சி பிழைக்கும். பாஜகவை நம்பி பாமகவை கொண்டு போய் பாஜகவோட கூட்டணியை வைத்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் கட்சி காணாமல் போயிடும். அதிமுக சின்ன சிதறுண்டு கிடப்பது போல் நாளைக்கு பா பாமகவையும் இல்லாமல் பண்ணிடுவாங்க அப்படின்றதான் யதார்த்தம். இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஒரு முடிவை எடுங்க. பாஜக அப்படின்றது தமிழ்நாட்டு அரசியல் புறக்கணிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்றத முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாஜகவை இந்த தேர்தலில் அனைத்து கட்சிகளும் புறக்கணித்தால்தான் அவர்களின் ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி தமிழ்நாட்டில் வைக்கப்படும். அப்படி இருக்கும்போது நீங்களும் நீங்களாகட்டும் அடுத்து தேமுதிக போவாங்களா என்னன்னு தெரியல. தேமுதிகவும் ஒருவேளை அவரோட கூட்டணி வைத்தார்களா? ஸ்வீட் பாக்ஸுக்காக நீங்க கூட்டணி வைத்து தயவு செய்து உங்களுடைய கட்சிகளை இழந்து விடாதீர்கள் அப்படின்னு தான் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.